சரி, இன்னைக்கு வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல விக்ரம், அக்டோபர் ஏழுன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலி யூதர்களை வந்து ஹமாஸ் கொன்று குவித்தார்கள். இரநூத்தம்பது பேருக்கு மேலே, அதுவும் பெண்கள், அவங்களெல்லாம் பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் இன்னும் நிறைய பேரை ரிலீஸ் பண்ணலை. ட்ரம்ப் தான் சொல்லின்னு இருக்கிறாரு, இத்தனை தேதிக்குள்ளே ரிலீஸ் பண்ணனா அத்தனை பேரும் காலி அப்படின்னாரு. அவங்க ரிலீஸ் பண்ணல, அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து ஏன் யாரும் குரல் கொடுக்கவே இல்லை? நம்ம வடிவேலு மாதிரி தான் கேட்கணும், இதுக்கு மட்டும்தான் கத்துமா இந்த பல்லி? சரி, தூரக்க இருக்கிறது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த பக்கத்தில் தூரக்க கிட்டக்க பங்களாதேஷில் சமீபத்தில் எவ்வளோ படுகொலைகள் நடந்தது, தொடர்ந்து எவ்வளோ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதுக்கெல்லாம் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்களா? அந்த பக்கம் பாகிஸ்தானில் தினம் தினம் நடந்துட்டு இருக்க நிறைய விஷயங்கள், அதுக்கெல்லாம் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்களா? இவ்வளோ ஏங்க இங்கேயே வந்து அந்த கள்ளச்சாராயமா இல்லை விஷச்சாராயமா இல்லை வந்து அந்த ஏதோ ஒரு லிக்யூடு அதை குடித்து மரக்காணம் கள்ளக்குறிச்சி இப்படிலாம் நடந்தது. இதுக்கெல்லாம் வந்து யாரும் குரல் கொடுத்ததா தெரியல. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் அப்படின்னு பாரதியார் பாடினார, அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவங்க இன்னைக்கு அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல கோர்ட்டில் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவங்க காசாவுக்கு மட்டும் வந்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?